இலங்கை நுவரெலியா Hatton ஐ பிறப்பிடமாகவும் மட்டக்களப்பு, Canada Markham ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுப்பிரமணியம் பிரதாபன் அவர்கள் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் முனியக்கா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் பொன்னம்மா தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், கமலாவதி அவர்களின் அன்பு கணவரும், சாரதாம்பாள், சிவபாக்கியம், மகேஸ்வரி, விஜயலட்சுமி, காலம் சென்றவர்களான பத்மநாபன், விவேகானந்தன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான மனோன்மணி, பத்மாவதி, ரத்னாவதி, பொன்னம்பலவாணர், ரத்ன சபாபதி, சுந்தரலிங்கம் ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், நரேந்திரகுமார், சியாமளா, காலம் சென்ற மனோஜ்குமார் ஆகியோரின் அன்பு தந்தையும், சாந்தினி, சிவகணேசமூர்த்தி ஆகியோரின் அன்பு மாமனாரும், வெங்கட் அவர்களின் அன்பு பாட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.